ஒரு நிலத்தை வாங்குவதற்கு முன்பு சேல் டீட் அக்ரிமெண்ட் என்று சொல்லக்கூடிய விற்பனை ஒப்பந்த பத்திரம் எழுதுவது வழக்கம். அதற்காக சில முன்பணங்களும் கொடுக்கப்படுவது வழக்கம். அப்படி எழுதக்கூடிய அந்த சேல் டீட் அக்ரிமெண்ட்ல எதெல்லாம் குறிப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு காணொலியாக நம்ம பதிவு செஞ்சிருந்தோம் நம்ம சேனல்ல. ரெண்டாவது, அப்படி குறிப்பிடக்கூடிய அந்த சேல் டீட் அக்ரிமெண்ட்ல ஏற்கனவே இந்த நிலமானது ஒரு பேங்க்ல அடமானம் இருக்கு என்பதை மறைத்து உங்களுக்கு அவங்க அக்ரிமெண்ட் போடுறாங்க. இதை நீங்க வந்து கிரயம் பண்ணும்போது தெரிய வரும் பட்சத்துல நீங்க அந்த வந்து கொடுக்கப்பட்ட முன்பணத்தை வட்டியுடன் திருப்பி வாங்குவதற்கு சாத்தியக்கூறு இருக்கா இல்லையா? இல்ல சில நேரங்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இல்ல இந்த நீங்க கேட்க முடியாது, இந்த சேல் டீட் அக்ரிமெண்ட் வந்து காலாவதி ஆயிடுச்சு, அதோட வேலிடிட்டி முடிஞ்சு போச்சுன்னா திருப்பி தரமாட்டோம்னு அந்த விற்கக்கூடிய நபர் சொல்லுவார். இப்படி சொல்வதற்கு சட்டத்துல வழிவகை இருக்கா இல்லையா? அடுத்து, இப்ப என்னோட இடத்த நீங்க வாங்கணும் அப்படின்னா இதோடைய கைட்லைன்ஸ் வேல்யூ அதிகமாயிருச்சு, மார்க்கெட் வேல்யூ அதிகமாயிருச்சு, இப்ப நீங்க கூடுதல் பணம் கொடுத்தா தான் நான் நிலத்தை உங்களுக்கு தருவேன், அக்ரிமெண்ட்ல பேசினதை நான் ஒத்துக்கிற மாட்டோம் சொல்லி அந்த விற்பனையாளர் சொல்வதற்கு சட்டத்துல வழிவகை இருக்கா என்பதற்கான அனைத்து கேள்விகளுக்கும் உச்ச நீதிமன்றம் சமீபத்தில் 15/11/2025 அன்று வழங்கிய ஒரு தீர்ப்புல முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கு. உண்மையிலே நிறைய நபர்கள் நம்மகிட்ட கேட்பாங்க, சார் ஒரு அக்ரிமெண்ட் போட்டேன், அதை அன்ரிஜிஸ்டர்டா போட்டேன், இல்ல ரிஜிஸ்டர்டாவே இருக்கு, ஆனா அந்த காலம் முடிஞ்சு போச்சு, கேட்டா அவங்க அப்படி இப்படியே தள்ளிட்டு போயிட்டாங்க, இப்ப கேட்கும்போது அதெல்லாம் முடியாது அப்படிங்கிறாங்க, லிமிட்டேஷன் இருக்கா இல்லையா? சரி, அப்ப இந்த விற்பனை ஒப்பந்த பத்திரத்தை வச்சு நான் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு பதிலாகவே அமையும். ஃபர்ஸ்ட் இந்த வழக்கின் பின்னணி என்னன்னு தெரிஞ்சுக்கிறணும். இரண்டு நபர்களுக்கிடையே ஒரு சேல் டீட் அக்ரிமெண்ட் போடப்படுது. ஒரு நிலமானது 77 ஏக்கர் 26 சென்ட் நிலம் கிட்டத்தட்ட 4.45 கோடிக்கு ஒரு சேல் டீட் அக்ரிமெண்ட், அதாவது விற்பனை ஒப்பந்த பத்திரம் வந்து பதிவு செய்யப்படுது. இந்த பதிவு செய்யும் போது கிட்டத்தட்ட ஒரு 50 லட்சத்தை முன்பணமாக அவர் கொடுக்கிறாரு அந்த வாங்கக்கூடிய நபர். இது 10/9/2008 அன்று இந்த ஒப்பந்தம் போடப்படுது. போடும்போது அவர் என்ன சொல்றாரு, இந்த நிலம் சம்பந்தமான எந்த விதமான பிணையும் இல்லை. பிணைனா என்ன அப்படின்னா எங்கேயுமே இதை நான் வந்து அடமானம் வைக்கல அப்படின்னு அதுல சேல் டீட் அக்ரிமெண்ட்ல தெளிவாக அந்த விற்கக்கூடிய நபர் எழுதியிருக்கிறாரு. ஆனா அதுல என்ன இருக்கு அப்படின்னா, அந்த நிலமானது ஏற்கனவே பாத்தீங்கன்னா பெடரல் பேங்க்ல கிட்டத்தட்ட 2.5 கோடிக்கு அடமானமாக வைக்கப்பட்டிருக்கு. இதுதான் இந்த வழக்கின் சாராம்சம். இந்த வழக்கின் முக்கிய சட்ட பிரச்சனைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நில விற்பனை ஒப்பந்தத்தில் பிணை இருப்பது மறைத்தால் அந்த ஆவணம் மோசடி ஆவணமா இல்லையா? இப்போ ஒரு சேல் டீட் அக்ரிமெண்ட் போடுறோம், அதுல இந்த நிலமானது ஒரு கூட்டுறவு சொசைட்டிலேயோ இல்ல பேங்க்லயோ எங்கேயுமே வந்து அடமானமாக இல்லை அப்படின்னு சொல்லி எழுதுறோம். அப்படி இருப்பது தெரிய வந்தால் அந்த எழுதப்பட்ட அந்த சேல் டீட் அக்ரிமெண்ட் வந்து மோசடி ஆவணமாக கருதணுமா கருதக்கூடாதா? இரண்டாவதாக என்ன சொல்றாங்க, பிணை மறைக்கப்பட்டால் வாங்குபவர் மேலதிக தொகையை வந்து செலுத்தணுமா செலுத்தக்கூடாதா? இதுல சட்டப்பூர்வமாக என்ன வழிகாட்டுதல் சொல்லப்பட்டிருக்கு? இப்ப ஒரு 2.5 கோடிக்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த இருக்கக்கூடிய பணத்தை இந்த வாங்குபவர் வந்து செலுத்தி இதை கழிச்சுட்டு கொடுக்கலாமா, இல்ல அதை விட அதிகமா கொடுக்கலாமா என்பது இதுல விவாதம் செய்யப்பட்டிருக்கு. அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, முன்பணம் திருப்பி வாங்க சட்டத்துல வழிவகை இருக்கா? இப்ப நீங்க வந்து முன்பணமாக 50 லட்சம் ரூபாய் இவர் கொடுத்திருக்காரு, அதை திருப்பி பெறுவதற்கு, அது வட்டியுடன் பெறுவதற்கு, ஏன்னா ஏமாற்றப்பட்டிருக்காரு, அதுக்கு வழிவகை இருக்கா இல்லையான்னு சொல்றது. அப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த இழப்பீடு கோருவதற்கு, அதான் இழப்பீடு பண்ணுவோம், வட்டி கோருவதற்கு சட்டத்துல வழிவகை இருக்கா அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது, அந்த வாங்க விற்கக்கூடிய நபர் வந்து நான் பணத்தை தரமாட்டேன், ஏன்னா உங்களுடைய சேல் டீட் அக்ரிமெண்ட் காலாவதி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பணத்தை மறுப்பதற்கு சட்டத்துல வழிவகை இருக்கா என்பது போன்ற பல விடயங்கள் இதுல சட்ட பிரச்சனைகளாக எடுத்து விவாதம் செய்யப்பட்டிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா அந்த நிலமானது பெடரல் பேங்க்ல 2.5 கோடிக்கு அடமானம் வைக்கப்பட்டிருக்கு. இந்த தகவலானது அந்த ஒப்பந்த பத்திரத்துல எங்கேயுமே குறிப்பிடப்படலை. இதை வந்து அந்த வாங்கக்கூடிய நபருக்கு தெரிய வருது. தெரிய வந்தோடனே அவர் என்ன சொல்றாரு, முதல்ல போய் அந்த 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 நீங்க அடமானம் வச்சிருக்கீங்கல்ல, அந்த அடமானத்தை ரத்து செஞ்சு அந்த பணத்தை கெட்டி கழிச்சிட்டு வாங்க அப்படிங்கிறாரு. அப்ப அந்த விற்கக்கூடிய நபர் சொல்றாரு, சரிங்க சார் சரிங்க சார் பாத்துக்கலாம், நான் எல்லாம் நீங்க பத்திரம் எழுதுவதற்கு முன்பு நான் எல்லாமே கிளியர் பண்ணி உங்களுக்கு கொடுக்க அப்படின்னு சொல்லி அவர் வாக்குறுதி கொடுக்கிறாரு. இவர் அதை நினைத்து என்ன பண்றாரு அப்படின்னா, 5 லட்சம் ரூபாயை வந்து கேஷாவும் 3.55 கோடிக்கு ஒரு செக்காவும் எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சிருக்காரு. ரெடி பண்ணி வச்சுட்டு அந்த விற்பனையாளர் கொடுக்கறதுக்கு முன்னாடி அதை எடுத்து பார்க்கும்போது அப்ப வரைக்கும் அந்த ஃபெடரல் பேங்க்ல இருக்கக்கூடிய அந்த அதாவது கடன் பத்திரம், அந்த பிணை பத்திரம் வந்து ரத்து செய்யாமே இருக்கு, பணத்தை அவர் செலுத்தல. இது தெரிஞ்ச உடனே இவர் என்ன பண்றாரு, அந்த செக்ல போட வேண்டிய பணத்தை வந்து போடலை. போடாதனால அந்த செக் வந்து பவுன்ஸ் ஆயிருது. பவுன்ஸ் ஆன உடனேய சம்பந்தப்பட்ட நபர் என்ன பண்றாரு, பணத்தை கொடுங்க எனக்கு செக் பவுன்ஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லி அந்த நிலத்தை விற்கக்கூடிய நபரை கேட்கிறார். கேட்ட உடனே இவர் என்ன பண்றாரு, அதெல்லாம் இல்லைங்க, நீங்க மோசடியாக எனக்கு சொல்லியிருக்கிறீங்க, சொல்லி எனக்கு வந்து ஒரு ஒப்பந்த பத்திரம் எழுதி கொடுத்துருக்கீங்க, ரெண்டாவது நான் வந்து சொல்லியும் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் அந்த பேங்க்ல இருக்கக்கூடிய அடமான பத்திரத்தை நீங்க மீட்டல, அதனால தர முடியாது, நான் கொடுத்த முன்பணத்தை எனக்கு வட்டியோட திருப்பி கொடுங்கன்னு கேட்கிறாரு. அவர் தர முடியாதுன்னு சொல்லும் போது சம்பந்தப்பட்ட மனுதாரர் ட்ரையல் கோர்ட்டான ஓஎஸ் வழக்கு ஒன்று, ஒரிஜினல் சூட் ஒன்று போடுறாரு. போட்டு கீழமை நீதிமன்றத்தை உரிமையியல் நீதிமன்றத்தை ஒரு வழக்கு தொடுக்கிறாரு. அப்ப உரிமையியல் நீதிமன்றம் தெளிவாக சொல்லுது, ஒப்பந்தத்தில் பிணை இருப்பதை மறைத்து அவர் உங்களுக்கு ஒப்பந்தம் போட்டிருக்காரு, ஏற்கனவே அது வந்து ஒரு கடன் பத்திரமாக இருக்கு, ஒரு அடமான பத்திரமாக இருக்கு, அதை மறைத்து போட்டதால் இந்த பத்திரமானது, ஒப்பந்த பத்திரமானது செல்லாது.
அதன் அடிப்படையில இந்த இந்தியன் ஒப்பந்த ஆக்ட், அதாவது கான்ட்ராக்ட் ஆக்ட் 1872 செக்ஷன் 17, 18, 19 படி இந்த பத்திரமானது ஃப்ராடு, அதாவது மோசடி பத்திரம் அப்படின்னு தெளிவாக சொல்ல, நல்லா கேட்டுக்கோங்க. Indian contract act 1872 section 17, 18, 19 படி அந்த ஒப்பந்த பத்திரத்தில் அவரு இந்த பல விடயங்களை வந்து குறிப்பிட தவறி இருக்காரு, வேண்டுமென்றே திட்டமிட்டு அவர் மறைச்சிருக்காரு. அதன் அடிப்படையில இந்த பத்திரமானது மோசடி பத்திரம். ஆகையால் இவர் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த 50 லட்சம் ரூபாயோட சேர்த்து வட்டியோட சேர்த்து சம்பந்தப்பட்ட மனுதாரருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றது. அடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா இதுல மிக மிக முக்கியமாக லிமிடேஷன் ஆக்டும் வந்து கடைபிடிக்கிறாங்க. லிமிடேஷன் ஆக்ட்ல என்ன கொடுக்குறாருன்னா அந்த விற்கக்கூடிய நபர் என்ன சொல்றாரு, நஷ்டேடு கேட்கிறாரு. என்னை இவ்வளவு நாள் வாங்குறேன்னு சொல்லி வாங்காம இது மாதிரி ஏமாத்திட்டாங்க, என்னால கொடுக்க முடியாது, எனக்கு அதுக்கான நஷ்டேடு கேட்கணும் அப்படிங்கும்போது அப்ப நீதிமன்றம் என்ன சொல்றதுன்னா லிமிடேஷன் ஆக்ட் படி உங்களுடைய இது காலாவதி ஆயிடுச்சு, அதனால உங்களுக்கு நஷ்டேடு கொடுப்பதற்காக எந்த விதமான வழிவகையும் இல்லை அப்படிங்குது. இதை எதிர்த்து அந்த நிலத்தை விற்கக்கூடிய நபர் என்ன பண்றாரு, ஹைகோர்ட்டுக்கு போறாரு. ஹைகோர்ட்டுக்கு போகும்போது ஹைகோர்ட் என்ன பண்ணுது, அவருக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுத்துருது. இந்த கீழமை நீதிமன்ற தீர்ப்பை, ட்ரையல் கோர்ட் சொன்ன தீர்ப்பை வந்து சரியாக பரிசீலனை செய்யாம அவருக்கு சாதகமாக கொடுத்த உடனே மீண்டும் அந்த பணம் முன்பணம் கொடுத்த நபர் என்ன பண்றாரு, அந்த சேல் டீட் அக்ரிமெண்ட் போட்டவர் உச்ச நீதிமன்றத்தை நாடுறாரு. இந்த உச்ச நீதிமன்றம் தான் இதுல தெளிவான ஒரு விவாதங்களை சொல்லியிருக்கு. மெயினா அது சொல்றது என்ன அப்படின்னா, இந்த ஒப்பந்தத்தில் எதெல்லாம் குறிப்பிடணும் அப்படின்னு சொல்லி வழிகாட்டுதல்கள் இருக்கு. அந்த வழிகாட்டுதல்களை மீறி ஒருத்தர் வந்து ஏற்கனவே கடனாக அடமானமாக இருக்கக்கூடிய அந்த பத்திரத்தை அந்த கடனை மறைத்து ஒப்பந்தத்துல குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, குறிப்பிட தவறி இருக்காரு அப்படின்னா கட்டாயமாக அந்த பத்திரமானது மோசடி பத்திரம். ஒப்பந்தத்துல கடனை குறிப்பிடணும், குறிப்பிடலை அப்படின்னா அது மோசடியாகவே கருதப்படும். அப்படி பார்த்தால் அந்த ஒப்பந்தமானது செல்லாது. ரெண்டாவது, அந்த பிணை பத்திரமானது ஃப்ராடு அப்படின்னு சொல்லுது. அதுக்கடுத்து உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, ஒப்பந்தத்தில் பொய் தகவல் இருந்தால் ஒப்பந்தமே பாதிக்கப்படும், ஒப்பந்தமே செல்லாது. அப்படி செல்லாதாக இருக்கும்போது அந்த ஃப்ராடு செய்தவர், அந்த மோசடி செய்தவர் டேமேஜ், அதாவது நஷ்டேடு கேட்பதற்கு எப்படி வழிவகை இருக்கும்? நஷ்டேடு கேட்பதற்கு அந்த லிமிடேஷன் ஆக்ட் படி அவருக்கு சுத்தமாக வழிவகை கிடையாது. அதனால வந்து இது ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகுது, அந்த மனுதாரருக்கு சாதகமாக போகுது. அப்படி சாதகமாக போகும்போது நீங்கள் அவர்கிட்ட வாங்கிய முன்பணமாக 50 லட்சம் ரூபாயும் மீண்டும் அவருக்கு அந்த கொடுக்க வேண்டிய நஷ்டேடாக நீங்க என்ன பண்ணணும், இழப்பீடாக அதற்கான வட்டியும் சேர்த்து கொடுக்கணும்.
இதைத்தான் தெளிவாக இந்த உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. சொல்லிட்டு அவங்க என்ன சொல்றாங்க சார், நிலத்தை வாங்கும்போது நீங்க பல விடயங்களை வந்து நீங்க பரிசீலனை பண்ணணும். எல்லாரும் எடுத்தங்க வந்து ஒப்பந்தத்தை பார்க்கறீங்க, ஒப்பந்தம் மட்டும் பார்க்க கூடாது, வில்லங்கங்களையும் நீங்க அலசி ஆராய்ஞ்சு பார்க்கணும். வில்லங்கங்களை பார்க்காமல் ஒரு நிலத்தை வாங்குவது சரியாக இருக்காது, நீங்க கட்டாயமாக பார்க்கணும்னு சொல்லுது. அடுத்து என்ன சொல்லுதுன்னா, சட்டம் பணக்காரர்களுக்கு மட்டுமல்ல, உண்மைக்கு தான் ஆதரவாக இந்த சட்டம் செயல்படும். சட்டம் பணக்காரர்களுக்கும் ஏழைக்கும் வெவ்வேறாக இருக்காது. உண்மை யாரிடம் இருக்கிறதோ அங்கேயே நீதியும் நியாயமும் வழங்கப்படும். கரெக்டா சொல்லியிருக்கு. பணம் இந்த ஏழை பணக்காரன் என்ற சட்டத்திற்கு பாகுபாடு தெரியாது. உண்மை யார்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு நீதி வழங்கப்படும் என்பது அந்த உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கில் சொல்லக்கூடிய சாராம்சமும் கருத்தும். மீண்டும் இதுபோல் ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில் சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.